ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, லக்ஷ்மியின் பாதத்தில் 16 சின்னங்கள் இருக்குது. அந்த 16 சின்னங்களும் என்னென்ன அப்படின்றதையும், அந்த சின்னங்கள் இருக்கிறனால அந்த சின்னங்களாகிய பாதங்களை வந்து நம்ம வணங்குறனால நமக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்றதையும் இன்னைக்கு வந்து நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா இறைவன் இறைவியின் பாதத்துக்கு வந்து தனிச்சிறப்பு இருக்குது. அதாவது லக்ஷ்மியின் பாத பூஜை வழிபாடு கூட சிறப்பாக செஞ்சு வழிபடலாம். இறைவன் இறைவியை வந்து வணங்குறதை விட அவங்களுடைய நாமங்களை சொல்வதும் அவங்களுடைய பாதங்களுக்கு வந்து பூஜை செய்து வழிபடுவதும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இதை வந்து நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த லக்ஷ்மி பாதத்தில் வந்து என்னென்ன சின்னங்கள் இருக்குது அப்படின்றத இப்போ பார்ப்போம். அதாவது இடது பாதம் என்னட்ட வந்து சாதாரணமாக வந்து வெள்ளி கடைகளில் வந்து லக்ஷ்மி பாதம் வேணும் அப்படின்னு கேட்டால் நெற்கதிர்கள் உள்ள பாதம் தான் வந்து இருக்கும். என்னட்டாவையும் அந்த மாதிரி பாதங்கள் இருக்குது. அப்படி இருந்தாலும் இப்போ வந்து நான் வந்து லக்ஷ்மியின் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னங்கள் இருக்கிற பாதத்தை வந்து நான் வாங்கியிருக்கேன். இந்த பாதம் வந்து மிகவும் சிறப்பாக இருக்குது. இந்த பாதத்தில் வந்து நம்ம வந்து வெள்ளிக்கிழமைகளில் 108 லக்ஷ்மியின் அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடுறப்ப நமக்கு வந்து லக்ஷ்மி தேவியாருடைய அருள் கிடைக்கும். இப்போ இடது பாதம் அப்படின்னு பார்த்தோம்னா லக்ஷ்மியுடைய பாதத்தில் இடது பாதத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா ஸ்டார் இருக்குது. ஸ்டார் வந்து சிவசக்தியின் அம்சம். நாமமும் முக்கோணமும் வெற்றியை காமிக்குது. கும்பம் வந்து விருப்பங்களை நிறைவேற்றுவதா இந்த சின்னம் அமையுது. சூரியன் வந்து சகல காரிய வெற்றி. ஓம் என்ற பிரணவ மந்திரம் வந்து நமக்கு அறிவை கொடுக்குது. சந்திரன் ஒளி பொருந்திய தூய எண்ணங்களும் சங்கு சக்தியையும் வெற்றியையும் குறிப்பதா அமையுது. அதே மாதிரி லக்ஷ்மியின் வலது பாதத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஸ்வஸ்திக் வந்து ஞானமும் பலத்தையும் கொடுக்கும். திரிசூலம் வந்து நமக்கு சக்தியை கொடுக்கும். வஜ்ராயுதம் வந்து லட்சியத்தை வந்து தவறாது அடைவதற்கும், கொடி வந்து சரியான பாதையை காட்டுவதாகவும், மீன் வந்து வாழ்க்கையில வந்து நலத்தையும் வளத்தையும், கும்பம் வந்து விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காகவும் அமையுது. சக்கரம்னு சொன்னோன்னா தீயவற்றை அழிக்கக்கூடியது. தாமரை வந்து செல்வத்தை குறிக்கக்கூடியது. அதனால தான் நம்மளுடைய மகாலட்சுமி வந்து செல்வத்தின் தலைவியா தாமரையில வந்து அமர்ந்திருக்காங்க. இந்த பாத பூஜையை வந்து ஆதிசங்கரர் வந்து அன்னை பராசக்தியின் திருவடியை சௌந்தரிய லகரின்றதுல மிகவும் புகழ்ந்து போற்றுகிறாரு. இந்த அற்புதம் மிகுந்த லக்ஷ்மியின் பாதத்தை நம்ம வாங்கி வெள்ளிக்கிழமை தோறும் 108 அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடும் போது நமக்கு லக்ஷ்மியின் பரிபூர்ண அருள் கிடைக்கிறனால நம்ம குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் சகல சௌபாக்கியமும் கிடைக்குது. இந்த விதமான பூஜையை வந்து நீங்களும் செய்து பலன் பெறணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து எனக்கு தவறாமல் அனுப்புங்க. இன்னும் புதிய புதிய ஆன்மீக தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.